Happy mother's day எல்லாத்துக்கும். நானும் ஒரு மதர் தான். அது சொல்கிறதுக்கு என் பையன் இல்லை. அவன் சொல்லுங்கிற மட்டும்தான் எனக்கு கவலையாக இருக்குது. ஏன் எனக்கு வந்து என் பையனை ஏன் ஆண்டவன் கூட்டிட்டு போனாங்கிற ஆண்டவன் மேலே எனக்கு ஒரு கோவம் இருக்குது. இந்நேரம் அவன் இருந்திருந்தானா ஹாப்பி மதர்ஸ் டே மம்மி அப்படின்னு சொல்லியிருப்பான். ஹாப்பி மதர்ஸ் டே சாய்தா அம்மா அப்படின்னு சொல்லியிருப்பான். எனக்கு ஏதாவது ஒரு சின்ன கிஃப்ட் வாங்கி கொடுத்துருப்பான். அதுக்கு கூட நான் கொடுப்பேன் இல்லாத பாவி ஆகிட்டேன். எல்லாரும் மதர்ஸ் டேக்கும் எல்லாருமே எல்லாம் நல்லா கொண்டாடுங்க, சந்தோஷமாக கொண்டாடுங்க. நான் ஸ்டேட்டஸில் நிறைய பேர் மதர்ஸ் டே வச்சுருந்தாங்க. அவங்கவுங்க பசங்க அவங்கவுங்க அம்மாவுக்கு வச்சிருந்து பார்த்தேன். சொல்லப்போனால் எனக்கு கொஞ்சம் பொறாமை கூட இருந்திருக்கலாம். ஏன்னா எனக்கு என் பையன் இல்லை, அந்த வேதனை தான். நைட்டெல்லாம் தூங்கலை, அழுதுட்டு தான் படுத்திருந்தேன். என்னால் நீ சொல்லலாம் நாங்கெல்லாம் இருக்கோமான்னு, இருந்தாலும் ராகுல் மாதிரி எனக்கு வராது இல்லையா? எனக்கு ராகுல் தானே. இதை பற்றி நான் நினைக்க மாட்டேன். எனக்கு ராகுல் தானே வேணும். சாரிப்பா, நான் அழுகலை. அவன் இல்லைங்கிறவ என்னால் நினைக்க கூட முடியல. அதை வந்துச்சு ப்ரெஷ் பண்ணிவிட்டு மூஞ்சி கழுவிட்டு வந்து எல்லாத்துக்கும் சொல்லலான்னு வந்தேன். இப்போ தான் ஸ்டேட்டஸே பார்த்தேன். நைட்லேருந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அதனால் எல்லாத்துக்கும் மதர்ஸ் டே வாழ்த்துக்கள். அம்மாவை நல்லா பார்த்துக்கோங்க, சொன்ன பேச்சு கேளுங்க, பார்த்து போங்க, பார்த்து வாங்க. Happy mother's day. Thank you.